Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஐந்து விதமான மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் ஐடியா. நீங்களும் ஏதாவது உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஐந்து விதமான தொழில் வாய்ப்பை நம்ம பார்க்கலாம். இதில் நல்ல ப்ராஃபிட் இருக்குது. நீ முதலீடு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். உங்கள்கிட்ட முதலீடு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த தொழிலை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது எந்த தொழில்னு பார்த்தீங்கன்னா வந்து அதுதான் சோப் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இதுக்கு முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அந்த சோப்பு வந்து ரெடி பண்ணுறதுக்கு, தயார் பண்ணுறதுக்கு மிஷின்லாம் தேவைப்படும். ஸோ ரெண்டு லட்ச ரூபாயிலன்னு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இப்போ நம்ம வந்து ரெண்டாவதாக பார்க்க போகிறதுனா இந்த என்ன பிஸ்னஸ்னு பார்த்திங்கன்னா வந்து நோட் புக் தயாரிக்கும் தொழில். இந்த நோட் புக்கெல்லாம் நீங்கள் வந்து தயாரித்து அதை சேல்ஸ் பண்ணலாம். முதலீடு வந்து அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். இதுலேயே நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதையே வந்து நிறைய மக்கள் செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது டிஷர்ட் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த டிஷர்ட்டை நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணி அதை சேல்ஸ் பண்ணணும். இதற்கு முதலீடு வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஒரு பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் முதலீடு தேவைப்படும். ஏன்னா இதுக்கு வந்து நிறைய மிஷின்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். இதுலேயே நல்ல ப்ராஃபிட் இருக்குது. டிஷர்ட் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பத்து லட்ச ரூபான்னு நான் சொன்னது வந்து ரொம்பவும் வந்து குறைவான முதலீடாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே தேவைப்படும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து இதை ஹோல்சேலாக சேல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இயர்ஃபோன் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த வந்து இயர்ஃபோனை நீங்கள் வந்து ரெடி பண்ணி அதை சேல்ஸ் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது அதுதான் வந்து aluminium door and window manufacturing business. இந்த அலுமினியம் டோரை விண்டோவை நீங்கள் வந்து ரெடி பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு தேவைப்படும். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த அலுமினியத்தில் நீங்கள் வந்து இந்த டோரு விண்டோ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ரெடி பண்ணலாம். இதுக்கும் மிஷின் தேவைப்படும். அந்த மிஷின் எல்லாமே வாங்க வேண்டியது வரும். அதனால் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு தேவைப்படும். இந்த அளவுக்கு உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த தொழில்களை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த தொழிலுடைய நாலேஜ் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தது ஒரு ஐந்து விதமான மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் ஐடியா. இந்த பிஸ்னஸை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள்கிட்ட முதலீடு அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணுங்கள், அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.